எல்லாரும் அவங்க போகிற வழியில ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டை தேடி போயிட்டுருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னா ரோடு வந்து நான் இந்த பஸ் ஸ்டாண்டு தான் நான் ஓடி போயிருந்தேன். இது எந்த பஸ் ஸ்டாண்டு தான்? ஒரு பஸ் ஸ்டாண்டு தான். ஏதோ ஒன்று கிராஸ் பண்ண விட மாட்டாங்க போல இருக்கே. சீக்கிரம் போங்கடா, கிராஸ் பண்ணி போகணும். கிராஸ் பண்ணி விட மாட்டாங்க போல இருக்கே. இன்னொருத்தர் போக மாட்டேங்கிறானே. இவன் மட்டும் போயிட்டு இருக்கான். இப்போ கிராஸ் பண்ணி விட மாட்டீங்களா? என்னடா இப்படி பண்ணுறீங்க? டேய் டேய் இருங்கடா இருங்கடா, நான் கிராஸ் பண்ணி போகிறேன். திருப்பிக்க திருப்பிக்க. ஐயோ வர்றாங்களே. ஆ வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. போ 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 போ. என்னங்க ஆக்சிடென்ட் பண்ணிட்டான். ஏய் என்ன நடக்குது? என்னடா பிரச்சனை உங்களுக்கு? பஸ்ஸு ஒரு தடவை கிளம்பி விட மாட்டாங்க. ஓகே சரி, நம்மளுக்கு இப்போவுமே எல்லாம் தள்ளி தொலைங்கடா. ஏன்னா இப்படி பண்ணுறீங்க? ஆ தள்ளியாச்சு தள்ளியாச்சு, போகலாம். நீங்கள் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பஸ்ஸு தேடி போயிட்டுருக்கு. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டுருக்கேன். இல்லைடா ஸ்பீடாக போகல, ஸ்லோவாக போயிட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியாயிட்டு போயிட்டுருக்கு. இந்த பஸ் ஸ்டாண்டில் ரோடு தெரிஞ்சிடாத போகிறதுக்கே நம்ம அப்படி திரும்பி போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணி ரோடு போட்டாச்சு. வந்துட்டேன். ஓ ஓய் ஆ இல்லை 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 இல்லை, இரு அரா அரா. ஆ பைக்க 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 பைக்க. நல்ல வேலைங்க கைஸ், நம்ம ஸ்பீடாக முடிச்சிருங்க மாலை நம்ம வண்டியை. நானே பஸ்கானே வழி ஒன்று டைம் ஆயிடுச்சுண்ணே. கைஸ் பேசிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக போயிட்டுருக்காங்க இவங்களாம். டேய் பார்த்து போங்கடா, ஸ்பீடாக போகாதீடா. ஸ்பீடாக போனால் எவனாச்சும் அடித்து தோர்த்திடுவான்.
இங்கே பாருங்கள், 99 வந்துட்டு சொன்னதுக்கும் ரொம்ப என்னால் பார்த்து வர முடியாது. அவனை கொஞ்சம் தலையிடலாம். டேய் அவ்வளோதான் அவ்வளோதான், முடிச்சிட்டோம். முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நானும் வந்து இது நான் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மேப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறது எனக்கு தெரியல. ஸோ அதனால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறீங்களா இல்லை ஃப்ரீ ஃபயரில் டவுன்லோட் பண்ணுவீங்களா? அதாவது ஒன்றுமே தெரியல. நீங்கள் இன்னும் டவுன்லோட் பண்ணணுன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். ஏய், என்னடா என்னடா என்னங்க இது சம்பவம்? எனக்கு ஏதோ பண்ணிட்டான். என்னங்க இது? என்னங்க இது? ஆக்சிடென்ட் இப்படி நானும் பண்ணிட்டேன். என்னோட ஆக்சிடென்ட் ஆயிட்டு. சொன்ன அளவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு. சொன்ன மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணிட்டீங்கடா, அட பாவி. இருங்க, என்னோட செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸை சர்வீஸ் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா திரும்ப சர்வீஸ் ஆகாது, கொஞ்சம் ஸ்லோவாக போயிடலாம். இங்கே பார்க் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ், ஒரு வேளை பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை பஸ் ஸ்டாப் வந்தாச்சு. இதுதான் சென்னை பஸ் ஸ்டாப்பு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா வீடியோக்கு லைக் போட்டு மறக்காம நம்ம லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி நான் உங்களுக்கு வேறு லெவலு உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கு இது மாதிரி KMS bus பிடிக்குன்னா நீங்கள் TNS bus டி சி வரைக்கும் பஸ்ஸு ட்ரை பண்ணலாம். அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ டாடா, பபாய்.